Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ஃபைவ் டிஃப்ரெண்ட் சென்டென்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த சென்டென்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வீடியோ உங்களுக்கு டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற தமிழ் சென்டென்ஸ்க்கு மீனிங் தெரியாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு, கடைசியா எல்லா நம்பிக்கையும் எனக்கு போயிடுச்சுப்பா, இதுக்கு மேல நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, I have I have I have I have lost I have lost all hope. I have lost all hope. எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு. I have lost all hope. I have lost all hope. ஓகேங்களா? எனக்கு எல்லா நம்பிக்கையுமே போயிடுச்சு அப்படின்றதுக்கு I have lost all hope. எல்லா நம்பிக்கையும் ஆல் ஹோப் லாஸ்ட் போயிடுச்சு அப்படின்றதுக்கு I have lost. ஓகேங்களா? அடுத்தது, உங்களுக்கு எப்படி இங்க இருக்க எல்லாத்தையும் தெரியும்? இங்க இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு எப்படி தெரியும்? யா எல்லாத்தையும் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. அதுக்கு எப்படி தெரியும் அப்படின்றதுக்கு, எப்படி அப்படின்றதுக்கு ஹவு, தெரியும் அப்படின்றதுக்கு do you know, how do you know, எப்படி தெரியும் அப்படின்றதுக்கு how do you know, எல்லாரையும் அப்படின்றதுக்கு ஆல் ஆஃப் அஸ், எல்லாரையும் அப்படின்றதுக்கு ஆல் ஆஃப் அஸ், இங்க இரு இங்க இருக்கிற அப்படின்றதுக்கு இங்க அப்படின்றதுக்கு ஹியர். ஓகேங்களா? How do you know all of us here? How do you know all of us here? How do you know all of us here? உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க இருக்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், உங்களை பற்றி இவன் நிறைய சொல்லியிருக்கான். உங்களை பத்தி இவன் நிறைய சொல்லியிருக்கான். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு விஐபி வந்துட்டாங்கன்னா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க இவர் அப்படி சொல்லுவோம்ல. சோ அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, he has he has he has told me he has told me he has told me அவன் சொல்லியிருக்கான் அவன் சொல்லியிருக்கான் so much நிறைய சொல்லியிருக்கான் அப்படின்றதுக்கு so much so much நிறைய சொல்லியிருக்கான். He has told me so much about all of you. உன்னை பத்தி உங்களை பத்தி அப்படின்றதுக்கு about all of you, all of all of you, about all of you. He has told me about sorry he has told me so much. அவன் சொல்லி சொல்லி இவன் உங்களை பத்தி இவன் நிறைய சொல்லியிருக்கான்.
இவன் he told சொல்லியிருக்கான் அப்படின்றதுக்கு he has told me. நிறைய அப்படின்றதுக்கு so much. உங்களை பத்தி about all of you. உங்களை பற்றி அப்படின்றதுக்கு பற்றி அப்படின்றதுக்கு about. உங்களை பற்றி எல்லாத்தையும் அப்படின்றதுக்கு all of you. He has told me so much about all of you. நீ இப்ப போகலாம், நீ இப்ப போகலாம், நீ இங்க இருக்காத, நீ இப்ப போகலாம் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா யூ நீ அப்படின்றதுக்கு யூ, போகலாம் அப்படின்றதுக்கு லாம் அப்படின்னு சொல்றோம்ல அதுக்கு மே, போ அப்படின்றதுக்கு கோ, போ போ அப்படின்றதுக்கு கோ, போகலாம் அப்படின்றதுக்கு மே கோ. ஓகேங்களா? இப்போ அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல நவ். ஓகேங்களா? You may go now. நீ இப்போ போகலாம் அப்படின்றதுக்கு you may go now. ஓகேங்களா? நெக்ஸ்ட், எங்க அப்பா இந்த கேள்விய கேட்டார். எங்க அப்பா இந்த இதே கேள்வியை கேட்டார். எங்க அப்பா இதே கேள்வியை தான் கேட்டார், நீயும் அதே கேள்வியை கேட்கறீ அப்படின்னு கூட சொல்லுவோம்ல. சோ அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா எங்க அப்பா my father, எங்க அப்பா my father, my father கேட்டாரு, கே கேட்டார் அப்படின்றதுக்கு asked me, asked me, asked me இதே கேள்வியை அப்படின்றதுக்கு this same question, this same question. My father asked asked me this same question. எங்க அப்பா இதே கேள்வியை கேட்டார் அப்படின்றதுக்கு எங்க அப்பா my father கேட்டாரு asked me இதே கேள்விய this same question, this same question கேள்வி அப்படின்றதுக்கு கொஸ்டின், இதே கேள்வி அப்படின்றதுக்கு this same. ஓகேங்களா? My father asked me this same question. எங்க அப்பா கேட்டாரு, இதே கேள்வியை கேட்டாரு, எங்க அப்பா இதே கேள்வியை கேட்டாரு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதுல essay writing, letter writing, speech காம்படிஷனுக்கு தேவையான வீடியோஸ் எல்லா வீடியோஸும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் friends. Writing videos Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கட்டுரை, பேச்சு போட்டி, இது மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். யூடியூப்ல நீங்க JSJ JESY EDUCATION அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே சேனல் அவைலபிளா இருக்கும். ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.